Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இரட்சகர் இயேசு ஊழியத்தின் சார்பிலே இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் பெரிதும் மகிழ்ச்சி. தேவன் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வதித்து கொடுப்பாராக. இந்த நாளில் நாம் தியானிக்க போகும் வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். இப்போதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். பிரியமானவர்களே, நாம் கர்த்தருடையவர்களாய் இருக்கிறோம். நாம் யார் என்று சொன்னால், யாக்கோபே உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர். ஆம் பிரியமானவர்களே, நம்மை சிருஷ்டித்தவரும் நம்மை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறார், பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன். நம்மை எப்பொழுது மீட்டு கொண்டார், எப்பொழுது பெயர் சொல்லி அழைத்தார் என்றால், தாயின் கருவில் உருவாகும் முன்னே நம்மை மீட்டு கொண்டு நம்மை தாயின் கருவில் உருவாகும் முன்னே பேர் சொல்லி அழைக்கிற தேவனாய் இருக்கிறார். ஏனென்று சொன்னால், தாயின் கருவில் உருவாகும் முன்னே நம்மை அறிந்திருக்கிற தேவன். நமக்கு இன்னது தேவை என்று அவருக்கு தெரியும். ஆகையினாலே நாம் பயப்பட தேவையில்லை. நாம் கர்த்தரால் மீட்டெடுக்கப்பட்ட ஜனமாய் இருக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, நாம் சாதாரண ஜனங்கள் கிடையாது. நாம் கர்த்தரை விசுவாசித்து அவர் அண்டையிலே சேரும் பொழுது நாம் கர்த்தரால் மீட்டெடுக்கப்பட்ட ஜனமாய் இருக்கிறோம். உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன் என்று சொல்கிறார். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். கிறிஸ்தவர்களாகிய நமக்கு தேவன் நம்மை பேர் சொல்லி அழைத்திருக்கிறார். நாம் தேவனுடையவர்கள், கர்த்தருடையவர்கள். ஆம் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம். இதே நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தில் பார்ப்போமானால், ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்று பத்து, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். அவ்வளோ அற்புதமாக சொல்றாரு பாருங்க. நீ பயப்படாதே. இந்த வசனத்தில் முதல் எடுத்ததுமே பயப்படக்கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் எதற்கும் பயப்படக்கூடாது. உலக பிரகாரத்தில் வருகிறதான பொல்லாத போராட்டங்களுக்கு நாம் பயப்படக்கூடாது. ஏனென்று சொன்னால் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். நாம் திகையாத படிக்கு நம்முடைய தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் தானே நம்மை பலப்படுத்தி நமக்கு சகாயம் பண்ணுகிற தேவன்.
அவருடைய நீதியின் வலது கரத்தினால் நம்மை தாங்கி கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய பாக்கியம்! அவருடைய நீதியின் வலது கரம், சாதாரண கரம் கிடையாது, நீதியின் இடது கை கிடையாது, நீதியின் வலது கரம். நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்கி தாங்குவேன் என்று சொல்கிறார். எப்பொழுதெல்லாம் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்று பார்ப்போமானால், நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் பார்க்கிறோம். நீ தண்ணீர்களை கடக்கும் பொழுது நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும் பொழுது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை, நீ அக்னியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்னி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை என்று சொன்னால், தண்ணீர்களைப் போல சோதனைகள், அதாவது நாம் தண்ணீரில் தண்ணீர்களை கடக்கும் பொழுது எவ்வளவு பெரிய ஆபத்து நமக்கு வருமோ, ஒரு தண்ணீரிலே மூழ்கிவிட்டு போகிறதான சூழ்நிலை ஏற்படும் பொழுது நமக்கு எப்படியான சோதனை வருமோ, அப்பேற்பட்ட பாவங்கள் இருந்தும் சோதனைகள் இருந்தும் வேதனைகள் இருந்தும் நம்மை பாவங்களை கடக்கும் பொழுதும் சோதனைகளை கடக்கும் போதும் வேதனைகளை கடக்கும் பொழுதும் தேவன் தாமே நம்மோடு இருப்பார். ஆறுகளை பொல்லாத இந்த உலக பிரகாரமான காரியங்களை நாம் கடந்து செல்லும் பொழுது அவைகள் நம்மேல் புரளாத படிக்கு தேவன் காத்து கொள்ளுவார். அக்னியில் சாத்ராக், மேஷாக், நே ஆபேத்நேகோ போன்ற தேவனுடைய மனுஷர்கள் அக்னியிலே போடப்படுகிறார்கள். அவர்கள் தேவனை விசுவாசித்தபடியால் அக்னி ஜுவாலை ஏழு மடங்கு அதிகப்படுத்தியும் அவர்களை ஒன்றும் செய்யவில்லை. மூன்று பேராய் போடுகிறார்கள். தேவன் அவர்களோடு நான்காவது நபராய் அந்த அக்னியிலே உலாவுகிறதை ராஜா காண்கிறான். ஆம் பிரியமானவர்களே, தேவனை விசுவாசிக்கும் நமக்கும் அக்னி ஜுவாலை உன் பேரில் பற்றாது என்று சொல்கிறார். கர்த்தரை விசுவாசிப்போம். உன்னை மீட்டு கொண்டேன். எப்படி மீட்டு கொண்டார்? சங்கீதங்களின் புஸ்தகம் எழுபத்தி எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்து சொல்கிறது, தேவன் தங்கள் கன்மலை என்றும் உன்னதமான தேவன் தங்கள் மீட்பர் என்றும் நினைவு கூர்ந்தார்கள். ஆம் பிரியமானவர்களே, தேவன் தான் நம்முடைய கன்மலை என்றும் உன்னதமான தேவன் நம்முடைய மீட்பர் என்றும் நாம் நினைவு கூற வேண்டும். தேவன் தான் நம்முடைய கன்மலை, உன்னதமான தேவன் நம்முடைய மீட்பர். அவர் நம்மை மீட்டுக் கொள்கிறதான தேவன், நம்மை பேர் சொல்லி அழைக்கிறதான தேவன். கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக. ஜெபிப்போம். இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் கர்த்தாவே. தேவரீர் எங்களை பயப்படாத படிக்கு மீட்டெடுக்கிற உம்முடைய கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. எங்களை பேர் சொல்லி அழைத்தவரே, யாக்கோபின் தேவனே, இஸ்ரவேலின் தேவனே, உமக்கு கோடான கோடி நன்றி ராஜா. கொடுத்த இந்த வசனங்களுக்காய் நன்றி ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இதை செய்தி கேட்கிற ஒவ்வொருவரும், இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொருவரும் பயப்படாத படிக்கு, திகையாத படிக்கு, கலங்காத படிக்கு ஒவ்வொருவரையும் கர்த்தாவே நீர் பேர் சொல்லி மீட்டெடுக்க வேண்டுமா செபிக்கிறேன். பொல்லாத இந்த உலகத்திலே கர்த்தாவே பாவ காரியங்களில் சிக்குண்டு அழிந்து போகாத படிக்கு பொல்லாத சத்துருவானவன் கர்த்தாவே உம்முடைய பிள்ளைகளாகிய இவர்களை அப்பா சோதனைக்கு உட்படுத்தாத படிக்கு வியாதிகள் இருந்தும் கடன் பிரச்சனைகள் இருந்தும் துன்பங்கள் துக்கங்கள் சுகவீனங்கள் எல்லாவற்றிலிருந்தும் கர்த்தாவே இவர்களை கர்த்தாவே ரட்சிக்கிறதான வலது கரத்தினாலே மீட்டெடுக்க வேண்டுமா, பெயர் சொல்லி அழைக்க வேண்டுமா கெஞ்சுகிறேன். தேவரீர் நீர் தாமே இவர்களோடு இருந்த ஒவ்வொருவரையும் நீர் தாமே பாதுகாத்துக் கொள்ளுங்க. உம்முடைய கிருபையினாலே இடை கட்டி கொள்ளுங்க. உம்முடைய இரக்கத்தினாலே முடிசூட்டுங்க ராஜா. துதி கனம் மகிமை உமக்கு செலுத்துகிறேன் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களோடு இருப்பாராக. இஸ்ரவேலின் தேவனும் யாக்கோபின் தேவனும் உங்களை பேர் சொல்லி அழைத்து பாதுகாப்பாராக. எதற்கும் பயப்படாதிருங்கள், கலங்காதிருங்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார்.